வணக்கம், நான் Sudharson Mahesh. பீகார்ல நடத்தி முடிச்சு வெளியிட்டிருக்கக்கூடிய SIR special intensive revision வரைவு வாக்காளர் திருத்த பட்டியல். ஸோ இது வந்துட்டு மாநிலம் முழுவதும் தாண்டி தேசம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்குது. ஸோ எங்க மாநிலத்தில் வந்துட்டு பல வாக்காளர்களை வந்துட்டு நீக்க போறாங்க, வேற மாநிலத்திலிருந்து வந்தவங்களை எங்க மாநிலத்தில் சேர்க்க போறாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரி இதற்கு அடுத்தது பீகாருக்கு அடுத்தது தேர்தலை சந்திக்கக்கூடிய மாநிலங்கள் வந்துட்டு புகாரா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல புலம்பெயர் தொழிலாளர்கள் குறிப்பா வந்துட்டு வெஸ்ட் பெங்கால்ல இருந்து, ஒடிஷால இருந்து, உத்தரப்பிரதேசம், பீகார் இந்த மாதிரியான மாநிலங்கள் இருந்து தென் மாநிலங்களுக்கு பல புலம்பெயர் தொழிலாளர்கள் வர்றாங்க. இவர்கள் பல நேரங்கள்ல வந்துட்டு அவங்க மாநிலங்கள்ல தேர்தல் நடக்கும் பொழுது ஓட்டு போடுறதுக்காக இங்கிருந்து அங்க போறாங்க. ஸோ அவர்கள்கிட்ட என்ன காரணத்துக்காக நீங்க உங்க மாநிலத்துக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு முடிவை லோக்நிதி CSDS அவர்கள் வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த மக்களினுடைய மனநிலைமை என்ன, என்ன காரணத்துக்காக அவர்கள் வந்துட்டு ஓட்டு போடுறதுக்கு மாநிலம் விட்டு மாநிலம் என்ன காரணத்துக்காக போறாங்க அப்படின்றத அவர்கள் பதிலாக கொடுத்திருக்கிறாங்க. ஒரே ஒரு கேள்விதான், என்ன காரணத்துக்காக நீங்க உங்க மாநிலத்துக்கு ஓட்டு போடுறதுக்கு போறீங்க, இதுதான் கேள்வி. என்ன பதில் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். 40% மக்கள் வந்துட்டு ஓட்டு போடுறது எங்களுடைய அடிப்படை உரிமை, அதுக்காக நாங்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 24% மக்கள் வந்துட்டு குடும்பத்தை போய் பார்க்கலாம், ஃபேமிலி ட்ரிப் மாதிரி எங்களுடைய குடும்பத்தை போய் பார்க்கலாம் அதற்கு அப்படின்னு சொல்றாங்க. 12% மக்கள் லோக்கல் இஷ்யூஸ், அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பிரச்சனைகளுக்கு ஓட்டு வழியாக தான் நாங்கள் ஒரு தீர்வு காண முடியும், அதற்காக போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 7% மக்கள் டிக்கெட் ஃபேர், இங்கிருந்து நம்ம போகக்கூடிய செலவை வேட்பாளர் அல்லது கட்சி ஏத்துக்குவாங்க, ஸோ அதனால நாங்கள் ஓட்டு போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு 7% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுல வந்துட்டு 40% மக்கள் எங்களுடைய அடிப்படை உரிமை அண்ட் 12% உள்ளூர் பிரச்சனைகள், இந்த ரெண்டையும் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட 52% மக்கள் வந்துட்டு ஓட்டு போடுறது என்ன காரணத்துக்காக ஓட்டு போடணும், எங்களுடைய அடிப்படை உரிமை, எங்களுடைய உள்ளூர் பிரச்சனைகள், அதற்காக நாங்கள் போறோம் அப்படின்றத பதிலாக கொடுத்துருக்கிறாங்க புலம்பெயர் தொழிலாளர்கள். அண்ட் 24% பேர் குடும்பத்தை பார்க்கிறது, 7% மக்கள் பயண செலவை வேட்பாளர்கள் மற்றும் கட்சி ஏத்துக்கிறாங்க, அதனால நாங்க போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. மேக்சிமம் பார்த்தோம்னா அடிப்படை உரிமை, உள்ளூர் பிரச்சனைகளுக்காக தான் ஓட்டு போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பெயர் தொழிலாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்துட்டு புலம்பெயர் தொழிலாளர்கள் சார்ந்து அவர்கள் ஓட்டு போடுறதுக்கு ஏன் சொந்த ஊருக்கு போறாங்க அப்படின்றத லோக்நிதி CSDS அவர்கள் எடுத்த கருத்து கணிப்பு முடிவுகள். மறுபடியும் நான் அவங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.